தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணி அபார வெற்றி. உலகக்கோப்பை போட்டியில் முதல் தடவையாக வீழ்த்தி சாதனை. ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இலங்கை அணி போராடி வெற்றி. ஜெயவர்தனேவின் சதத்தால் இலங்கை அணி மீண்டது. நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. அனைத்து கட்சி கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்பு. பீகார் முதலமைச்சராக நிதிஷ்குமார் இன்று மாலை பதவியேற்றார். பிரதமர் மோடியுடன் இணைந்து செயல்படுவதாக உறுதி. வேலை நிறுத்த போராட்டத்தை வங்கி ஊழியர்கள் கைவிட வேண்டும். மத்திய நிதியமைச்சர் அருண் ஜேட்லி வலியுறுத்தல். வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மினி பிரகாஷ். இனி விரிவான செய்திகளை காணலாம். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஆட்டத்தில் இந்திய அணி 130 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றுள்ளது. மெல்போர்ன் நகரில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணி முதலில் பேட் செய்தது. தொடக்க வீரர் ரோஹித் சர்மா ரன் எதுவும் எடுக்காமல் ரன் அவுட் ஆகி அதிர்ச்சி அளித்தார். இரண்டாவது விக்கெட் ஜோடியான தவானும் விராட் கோலியும் நிதானமாக ஆடி 127 ரன்களை சேர்த்திருந்த போது கோலி 46 ரன்களில் ஆட்டமிழந்தார். மறுமுனையில் சிறப்பாக ஆடிய சிக்கர் தவான் 122 பந்துகளில் சதம் விளாசினார். உலகக்கோப்பை போட்டியில் தனது முதலாவது சதத்தை பதிவு செய்த தவான் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக அதிக ரன் குவித்தவர் என்ற சிறப்பையும் பெற்றார்.
Oh, yes. The man.
Yeah, look, I think that's a little bit too short as well for my liking there. I mean, you've got all these guys in covers here, as you were saying, Huss. Yes, you've got your third man there, but if you've got...
Oh, got six more. Don't even bother with it. Unless you're in seat.
Started India. And all of a sudden they started to find their feet, hit a few boundaries, and then this was the...
அபாரமாக ஆடிய தவான் 137 ரன்களில் பார்னல் பந்தில் ஆட்டமிழந்தார். அவருடன் ஜோடி சேர்ந்து ஆடிய ரஹானேவும் 70 ரன்கள் குவித்ததால் இந்தியாவின் ரன் எண்ணிக்கை வேகமாக உயர்ந்தது. 50 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 7 விக்கெட் இழப்புக்கு 307 ரன் குவித்தது.
308 ரன் எடுத்தால் வெற்றி பெறலாம் என்ற இலக்குடன் ஆட்டத்தை தொடங்கிய தென்னாப்பிரிக்க அணிக்கு இந்திய வீரர்கள் கடும் நெருக்கடி கொடுத்தனர்.
See, because as well, India, Virat Kohli
இந்திய வீரர்களின் ஃபீல்டிங்கும் பந்து வீச்சும் அபாரமாக இருந்ததால் தென்னாப்பிரிக்க அணியினர் ரன் எடுக்க முடியாமல் திணறினர்.
like these.
தொடக்க வீரர்கள் டிகாக் 7 ரன்னிலும் ஆம்லா 21 ரன்னிலும் ஆட்டமிழந்தனர். அபாயகரமான ஆட்டக்காரர்களான D Villiers, du Plessis, Duminy ஆகியோர் அடுத்தடுத்து ஆட்டமிழந்ததால் தென்னாப்பிரிக்க அணி 143 ரன்களுக்குள் 5 விக்கெட்டுகளை இழந்து தவித்தது.
He's done well to make sure he keeps as well stands
இதன் பிறகு ஆட்டம் இந்திய அணியின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தது. தென்னாப்பிரிக்க அணி மேலும் 30 ரன் எடுப்பதற்குள் மீதம் இருந்த 5 விக்கெட்டுகளையும் இழந்தது. 41வது ஓவரில் 177 ரன்களில் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்திய இந்திய அணி 130 ரன் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. ஆட்டநாயகன் விருது சிக்கர் தவானுக்கு கிடைத்தது.
First up from <laughs> 10, goodness.
உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகளில் இந்திய அணி இதற்கு முன்பு 3 ஆட்டங்களில் தென்னாப்பிரிக்காவுடன் மோதியிருக்கிறது. 3 போட்டிகளிலுமே தென்னாப்பிரிக்க அணிதான் வெற்றி பெற்றிருந்தது. இந்த குறையை போக்கிய இந்திய வீரர்கள் இன்றைய ஆட்டத்தில் தென்னாப்பிரிக்காவை எளிதாக வீழ்த்தி சாதனை படைத்தனர்.
Yes, easily in the gap. Now watch, this will be interesting to see because against Pakistan as well, India, Virat Kohli was scoring at about 5, 6 and over without taking a risk.
ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இலங்கை அணி 4 விக்கெட் வித்தியாசத்தில் போராடி வெற்றி பெற்றது. டுனெட்டினில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் அணியின் நட்சத்திர ஆட்டக்காரர்கள் ஸ்டானிக்ஷப் சென்வாரியின் சிறப்பான ஆட்டத்தால் 232 ரன்கள் குவித்தது. அந்த அணியில் சிறப்பாக விளையாடிய ஸ்டானிக்ஷை 54 ரன்களும், ஷெனின்வாரி 38 ரன்களும், அஷ்ரப் 28 ரன்களையும் எடுத்தனர். இலங்கை அணி தரப்பில் மலிங்கா, மேத்யூஸ் தலா 3 விக்கெட்டுகளும், லக்மல் 2 விக்கெட்டுகளும், பெராரா, ரெஹாத் தலா 1 விக்கெட்டையும் கைப்பற்றினர். 233 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இலங்கை அணிக்கு ஆரம்பமே அதிர்ச்சி காத்திருந்தது. போட்டியின் முதல் பந்திலே திரிமன்னேவும் இரண்டாவது ஓவரில் தில்சனும் ரன் எதுவும் எடுக்காமல் பெவிலியன் திரும்பினர். இதைத் தொடர்ந்து வந்த அனுபவ வீரர் சங்ககரா 7 ரன்களிலும் கருணாரத்னே 23 ரன்களிலும் அடுத்தடுத்த விக்கெட்டுகளை பறிகொடுத்தனர். இதனால் 50 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து இலங்கை அணி திணறியது.
Shot.
இந்நிலையில் ஐந்தாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த Jayawardene Matthews இணை அணியின் ரன் வேகத்தை மெதுவாக உயர்த்தினர்.
Absolutely everything. Looking for just the steering dive.
சிறப்பாக விளையாடிய ஜெயவர்தனே 118 பந்துகளில் சதமடித்து ஆட்டமிழந்தார்.
It's in the air. And it's in open spaces as well, and it's four.
தொடர்ந்து வந்த பெராரா 47 ரன்கள் விளாசியதால் 49வது ஓவரில் இலங்கை அணி போராடி வெற்றி பெற்றது.
Ball straight. Not hit brilliantly. He was looking for six. He'll pick up four, though. And he'll pick up a half century as well.
Got him straight through that big squish from Dolat. Oh, this has gone high as well. Jeevan Mendis coming in, takes a good running catch. Two in a row for Sri Lanka. And he's got him again. Now, this time running back. Herath should take the catch and does. And that is it. Should be out, is out. Well taken. Angelo Mathews holds on. And the Shinwari, his long stay has come to an end.
நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. இதையொட்டி டெல்லியில் நடைபெற்ற அனைத்து கட்சி தலைவர்களின் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். பரபரப்பான அரசியல் சூழ்நிலைகளுக்கிடையே நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் மே 8ஆம் தேதி நிறைவடைகிறது. இது இந்த ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் நாடாளுமன்றத்தில் நாளை காலை 11 மணிக்கு குடியரசுத் தலைவர் உரையாற்றுகிறார். அதனைத் தொடர்ந்து அவரது உரை மீதான விவாதங்கள் 2 நாட்கள் நடைபெறவுள்ளது. நாடாளுமன்றத்தில் வரும் 26ஆம் தேதி ரயில்வே பட்ஜெட்டும் 28ஆம் தேதி பொது பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்படுகிறது. நிலம் கையகப்படுத்துதல், காப்பீட்டுத்துறை நேரடி அந்நிய முதலீடு, நிலக்கரி மற்றும் கனிம வளம் உட்பட 6 அவசர சட்டங்கள் தொடர்பாக இந்த கூட்டத்தொடரில் மசோதாக்களை நிறைவேற்ற வேண்டியுள்ளது. இந்நிலையில் பட்ஜெட் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்த அனைத்து கட்சி கூட்டத்தை மத்திய நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் வெங்கையா நாயுடு கூட்டியுள்ளார். இதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான சட்டத்திருத்த மசோதா உள்ளிட்ட முக்கிய மசோதாக்களை நிறைவேற்ற அவர் எதிர்க்கட்சி தலைவர்களிடம் ஆதரவு கோரினார். பீகார் மாநில புதிய முதலமைச்சராக நிதிஷ்குமார் இன்று பதவியேற்றார். பீகாரில் நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு முன்பே முதலமைச்சர் ஜித்தன் ராம் மஞ்சி தனது பதவியை ராஜினாமா செய்ததால் ஆட்சி அமைக்க வருமாறு முன்னாள் முதலமைச்சர் நிதிஷ்குமாருக்கு ஆளுநர் KN Tripathi அழைப்பு விடுத்தார். இதையடுத்து புதிய முதலமைச்சராக நிதிஷ்குமார் பதவியேற்கும் நிகழ்ச்சி ஆளுநர் மாளிகையில் சற்று முன்பு நடைபெற்றது. முதலமைச்சர் நிதிஷ்குமாருக்கு ஆளுநர் திரிபாதி பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். நிதிஷ்குமாருடன் 22 அமைச்சர்களும் பதவியேற்கிறார்கள். அவர்களில் 20 பேர் நிதிஷ்குமாருக்கு ஆதரவாக அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தவர்கள், மீதி 2 பேர் மஞ்சியால் பதவி நீக்கம் செய்யப்பட்டவர்கள். முதலமைச்சர் நிதிஷ்குமார் பீகார் சட்டசபையில் மார்ச் மாதம் 16ஆம் தேதி பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும் என்று ஆளுநர் திரிபாதி கெடு விதித்துள்ளார். பீகாரில் ஆட்சி அமைக்க 117 சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவு தேவை. நிதிஷ்குமாருக்கு 120 எம்எல்ஏக்களின் ஆதரவு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 24 எம்எல்ஏக்களை கொண்ட ராஷ்டிரிய ஜனதாதளம், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் நிதிஷ்குமாருக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. முதலமைச்சர் பதவியிலிருந்து ஏற்கனவே ராஜினாமா செய்ததற்காக நிதிஷ்குமார் மன்னிப்பு கேட்டுள்ளார். பீகாரில் நல்லாட்சி தரப்போவதாக உறுதியளித்துள்ள நிதிஷ்குமார் பிரதமர் மோடியுடன் இணைந்து செயல்பட தயார் என்றும் தெரிவித்துள்ளார்.
வங்கி ஊழியர்கள் வருகிற 25ஆம் தேதி முதல் நடத்தப்போவதாக அறிவித்துள்ள வேலைநிறுத்த போராட்டத்தை கைவிட வேண்டும் என மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி வலியுறுத்தியுள்ளார். ஊதிய உயர்வை வலியுறுத்தல் வருகிற 25ஆம் தேதி முதல் 4 நாட்களுக்கு அகில இந்திய அளவில் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்போவதாக வங்கி ஊழியர் சங்க கூட்டமைப்பு அறிவித்துள்ளது. வங்கி ஊழியர்களின் ஊதிய உயர்வு பிரச்சினை தொடர்பாக நாளை பேச்சுவார்த்தை நடைபெறவுள்ளது. இதுபற்றி மத்திய நிதியமைச்சர் அருண்ஜேட்லி வெளியிட்டுள்ள அறிக்கையில், சுமூகமான முறையில் அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதே இப்பிரச்சினைக்கு தீர்வாகும் என தெரிவித்துள்ளார். ஊதிய உயர்வு குறித்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் வங்கி ஊழியர் சங்கங்கள் வேலை நிறுத்த போராட்ட அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். வங்கி ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவது விரும்பத்தக்கதல்ல என்றும் இது நாட்டுக்கும் நல்லதல்ல எனவும் அவர் கூறியுள்ளார். பன்றிக் காய்ச்சலுக்கு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 775ஆக அதிகரித்துள்ளது. இந்நோயால் நாடு முழுவதும் 13,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் பன்றிக் காய்ச்சல் நோய் கட்டுப்படாமல் பரவி வருவதால் பொதுமக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். இந்நோய்க்கு நேற்று ஒரே நாளில் 31 பேர் உயிரிழந்துள்ளனர். இதையடுத்து பன்றிக் காய்ச்சல் நோய்க்கு பலியானோரின் எண்ணிக்கை 775ஆக அதிகரித்துள்ளது. பன்றிக் காய்ச்சல் பரவுவதை தடுக்க தேவையான தடுப்பு நடவடிக்கைகளையும் தட்டுப்பாடின்றி மருந்துகள் கிடைக்கவும் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அறிவித்துள்ளது. மேலும் அரசு மருத்துவமனைகளில் கூடுதல் வார்டுகள் ஒதுக்கி சிகிச்சை அளிக்கவும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அச்சமடைய தேவையில்லை என மத்திய சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. ராஜஸ்தான் மற்றும் குஜராத் மாநிலங்களில் இந்நோயின் பாதிப்பு அதிக அளவில் உள்ளது. நாமக்கல் அருகே மனைவி, அண்ணன், தாய் வெட்டி கொலை. 3 பேரை கொன்றுவிட்டு விவசாயி தற்கொலை. திருவொற்றியூரில் தியாகராஜ சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. பீகார் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலகிய ஜித்தன் ராம் மஞ்சி விரைவில் புதிய அரசியல் கட்சியை தொடங்க உள்ளதாக கூறியுள்ளார். பாட்னாவில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பீகார் முதலமைச்சராக இன்று பொறுப்பேற்க உள்ள நிதிஷ்குமார் ஏழைகள் மற்றும் நலிவடைந்த பிரிவினருக்காக தனது ஆட்சியில் மேற்கொண்ட பணிகளை தொடர வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். அவ்வாறு அந்த நலத்திட்டங்களை நிதிஷ்குமார் தொடரவில்லை எனில் அவருக்கு எதிராக போராட்டம் நடத்தப் போவதாக அவர் தெரிவித்துள்ளார். எந்த ஒரு கட்சியிலும் சேரும் திட்டம் தனக்கு இல்லை என்று குறிப்பிட்ட அவர், ஏழைகளுக்காக பாடுபடக்கூடிய புதிய அரசியல் கட்சியை விரைவில் தொடங்க இருப்பதாக கூறினார். இது தொடர்பாக தனது ஆதரவாளர்களுடன் வருகிற 28ஆம் தேதி ஆலோசனை நடத்தி முடிவு செய்ய உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
நாமக்கல் அருகே ஒரு விவசாயி தனது மனைவி, அண்ணன், தாய் ஆகியோரை கொன்றுவிட்டு தூக்கில் சடலமாக தொங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. புதுச்சத்திரம் அருகே உள்ள ஓலப்பாளையத்தைச் சேர்ந்த பழனிசாமி என்ற விவசாயி 75 வயதான தனது தாய் செட்டியம்மாள், மனநலம் பாதிக்கப்பட்ட அண்ணன் காளியண்ணன் ஆகியோருடன் ஒரே வீட்டில் வசித்து வந்தார். பழனிசாமியின் மனைவி இறந்துவிட்டதால் 5 வருடங்களுக்கு முன்பு மணி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டு கூட்டு குடும்பமாக வசித்து வந்தனர். இன்று வெகுநேரம் ஆகியும் பழனிசாமியின் வீட்டு கதவு திறக்கப்படாததால் சந்தேகமடைந்த அக்கம் பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். போலீசார் வந்து கதவை உடைத்து பார்த்தபோது பழனிசாமியின் மனைவியும் தாயும் அண்ணனும் கொலை செய்யப்பட்டு சடலங்களாக கிடந்தனர். வீட்டில் உள்ள ஒரு கதவில் யாரும் கதவை திறக்கக்கூடாது, மாவட்ட ஆட்சியர் வந்து திறக்க வேண்டும் என்று எழுதி ஒட்டப்பட்டிருந்தது. அந்த கதவையும் போலீசார் உடைத்து திறந்தபோது வீட்டுக்குள் பழனிசாமி தூக்கில் சடலமாக தொங்கிக் கொண்டிருந்தார். அருகில் இருந்த அவர்களின் நிலத்தில் ரூபாய் நோட்டுகள் சிதறி கிடந்தன. வீட்டுக்குள் நிலப்பத்திரங்கள் எரிக்கப்பட்டு கிடந்தன. பழனிசாமிக்கு குழந்தைகள் இல்லாத ஏக்கத்தினாலும் வயதான தாயையும் மனநிலை பாதிக்கப்பட்ட அண்ணனையும் பராமரிக்க முடியாததாலும் அவர்களை கொன்றுவிட்டு தற்கொலை செய்து கொண்டாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வால்பாறையில் அடர்ந்த காட்டுக்குள் இறந்து கிடந்த காட்டு யானையின் புலி தாக்கி கொன்றிருக்கலாம் என்ற தகவல் வெளியானதால் பரபரப்பு ஏற்பட்டது. வால்பாறை பகுதியில் 100க்கும் அதிகமான காட்டு யானைகள் உள்ளன. பழைய வால்பாறை பகுதியில் அடர்ந்த காட்டுக்குள் இருந்து துர்நாற்றம் வீசியதால் வனத்துறையினர் தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது ஒரு ஓடையின் அருகே ஒரு ஆண் யானை இறந்து கிடப்பதை கண்டுபிடித்தனர். வனச்சரகர் கிருஷ்ணசாமி, வன மருத்துவர் மனோகரன் தலைமையிலான குழுவினர் யானையை பிரேத பரிசோதனை செய்தனர். 8 வயதான அந்த யானையின் முதுகிலும் நெற்றியிலும் பலத்த காயங்கள் இருந்தன. புலி அல்லது சிறுத்தை தாக்கியதால் யானை இறந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இதை உறுதி செய்வதற்காக யானையின் உடல் பாகங்கள் வெட்டி எடுக்கப்பட்டு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டது. யானையின் தந்தங்கள் வெட்டி எடுக்கப்பட்டு வனத்துறையின் தலைமை அலுவலகத்துக்கு அனுப்பப்படுகிறது. திருவொற்றியூரில் தியாகராஜ சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை அடுத்த திருவொற்றியூரில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் திருக்கோவில். 3 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டது. இதற்கான மகா கும்பாபிஷேகத்திற்கான கொடியேற்றம் கடந்த 15ஆம் தேதி நடைபெற்றது. 7 தினங்களாக சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வந்த நிலையில் மகா கும்பாபிஷேகம் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மாலை தியாகராஜ சுவாமியும் திருக்கல்யாண உற்சவமும் திருவீதி உலாவும் நடைபெறவுள்ளது.
வேலூர் அருகே வைக்கோல் ஏற்றி வந்த மினி லாரி திடீரென தீப்பிடித்து எரிந்ததால் பதற்றம் ஏற்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் தெள்ளாரிலிருந்து காட்பாடியை நோக்கி வைக்கோல் ஏற்றிய மினி லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது ராணிப்பேட்டை அருகே திருமண வரவேற்புக்காக பட்டாசு வெடிக்கப்பட்டதில் தீப்பொறி லாரி மீதிருந்த வைக்கோலில் விழுந்தது. இதையடுத்து வைக்கோல் மளமளவென கொழுந்துவிட்டு எரியத் தொடங்கியது. இதை அறிந்த ஓட்டுநர் லாரியை சாலையோரத்தில் நிறுத்திவிட்டு அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் தீயை அணைக்க முற்பட்டார். ஆனால் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியாததால் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. பின்னர் விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீயை அணைத்தனர்.
நான் கீ இறங்கிட்டு போயிருக்கோம், ஒரு பட்டாசு போச்சு மேலே. அப்போ உடனே பஸ்ஸு வந்து குறுக்க நின்றுச்சு. உடனே பஸ்ஸு மூவ் பண்ண முடியாதுன்னா நான் உடனே நாங்கள் நிறுத்திட்டு வண்டியை நிறுத்ததுமே வந்து உடனே பத்திச்சு மேலே. உடனே இங்கே வந்து கத்துனாங்க, வண்டி பத்திச்சு, வண்டி பத்திச்சு. வண்டி ஓரம் போட்டு பார்த்தாக்கா முன்னே கேப் நினச்சி உடனே மேலே ஏறி நான் ஐச்சு பார்த்தேன். மேலே ஏறினேன் சார், நான் ஏறி ஐக்க முடியல. உடனே கீ இறங்கி வண்டி எடுத்து அங்கே கொடுங்க, வண்டி எடுத்து அங்கே கொடுங்கன்னாங்க. வண்டி எடுத்து அங்கே விட்டேன். எங்கே இருக்கிறவங்களாம் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ஆமாம், வெறியும் ஓட்டி போனாங்க. அங்கே நிற்க வச்சுட்டு ஃபயர் இன்ஜினியர் போலீஸ்காரெல்லாம் வந்தாங்க. ஐச்சாங்க. திரும்ப
மணப்பாறை அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் வீட்டிற்குள் புகுந்ததில் அதிர்ஷ்டவசமாக 3 பேர் உயிர் தப்பினர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த புதுக்காலனி அருகே சென்றபோது சாலையோரம் இருந்த வீட்டின் முன்பகுதிக்குள் கட்டுப்பாட்டை இழந்த கார் புகுந்தது. இதில் காரில் சென்ற 3 பேர் லேசான காயத்துடன் உயிர் தப்பினர். காயமடைந்தவர்களை அருகில் இருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதேபோல வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தவர்கள் எவ்வித காயமும் இன்றி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். 14,000 கோடி விவசாயிகளின் வாழ்க்கையை மேம்படுத்தும் புதிய முயற்சியாக மண் பரிசோதனை அடையாள அட்டையை அறிமுகப்படுத்தியுள்ளது பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு. மண் வளத்தை காத்து நவீன வேளாண்மைக்கு வித்திட வலியுறுத்தியுள்ள இந்த திட்டத்தை பற்றிய ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தை தற்போது காணலாம்.
மண் பயனுற வேண்டும், மற்ற வளமும் நிலை பெற வேண்டும். மாற்றத்தை தொடுப்போம், ஏற்றத்தில் திளைப்போம். நரேந்திர மோடியின் திட்டமும் நவீன வேளாண்மையும்.
மெத்தப் படித்தாலும் இயற்கையின் மேலாண்மையை அறியவில்லை.
மண்ணும் வளம் இழந்து உழவு தொழிலும் நலிவடைந்து அவற்றின் உயிர் நாடிகளும் வற்றிப்போய் தளர்ச்சியின் பிடியில் வேளாண்மை சென்று கொண்டிருக்க காரணம் என்ன? பண்ணை செழிக்க வேண்டுமானால் மண்ணை பாதுகாக்க வேண்டும் என்ற மண் வளத்தின் நன்மை தீமைகளை பற்றி அறிந்த அதற்கேற்றவாறு சாகுபடி செய்யவும் அவற்றை பற்றிய விழிப்புணர்வை விவசாயிகள் மத்தியில் ஏற்படுத்த அத்துறையின் சார்பில் மண் பரிசோதனை நிலையங்கள் அந்தந்த மண்டலங்களில் இருக்கின்றன. இருந்தும் இவற்றின் பலன்கள் அனைத்து தரப்பு விவசாயிகளுக்கும் கிடைக்கிறதா என்பது கேள்விக்குறியே. இதை கவனத்தில் கொண்ட பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு மண் வளத்தை காக்கவும் விவசாய வளர்ச்சியை பெருக்கவும் மண்வள பாதுகாப்பு திட்டத்தை அமல்படுத்தும் நடவடிக்கையை முடுக்கிவிட்டுள்ளது. அனைத்து விவசாயிகளும் மண்வளம் பற்றி தெரிந்து கொண்ட அவற்றின் தன்மைக்கேற்ப எவ்வகையான உரங்களை எந்தெந்த காலங்களில் இடலாம் போன்ற விவரங்களுடன் கூடிய மண்வள அடையாள அட்டை அனைத்து தரப்பு விவசாயிகளுக்கும் சென்றடையும் வகையில் அமல்படுத்தப்பட்டுள்ளது. 3 ஆண்டுகளில் நாடு முழுவதும் உள்ள 14,000 கோடி விவசாயிகளுக்கு மண்வள அடையாள அட்டை வழங்க மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டுக்குள் மட்டும் முதல் கட்டமாக 3 கோடி பேருக்கு வழங்கும் வகையில் 100 கோடி ரூபாயும், நாடு முழுவதும் நடமாடும் மண் பரிசோதனை நிலையங்கள் அமைக்க 56 கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. வரும் காலங்களில் 5.5 கோடி பேருக்கும் வழங்கவும் திட்டமிட்டு 2017ஆம் ஆண்டுக்குள் அனைவருக்கும் கிடைக்கும் வகையிலும் மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. முன்பு தாம் ஆட்சி செய்த குஜராத் மாநிலத்தில் மண்வள அடையாள அட்டை திட்டத்திற்கு கிடைத்த அமோக வரவேற்பு, அதன் மூலம் கிடைத்த வெற்றியையும் வளர்ச்சியையும் கவனத்தில் கொண்டு நாடு முழுவதும் உள்ள விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அவற்றின் முதற்கட்டமாக ராஜஸ்தான் மாநிலத்தில் இத்திட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றிய பிரதமர் மோடி, மண்வள அடையாள அட்டை பயன்படுத்தினால் விவசாயிகள் மண் வளத்தை சோதித்து சமச்சீரான உரங்களை பயன்படுத்தி மகசூலை அதிகரிக்க மரபு சார்ந்த சாகுபடி முறைகளை கைவிட்டு அறிவியல் தொழில்நுட்பங்களை பயன்படுத்த விவசாயிகள் முன்வர வேண்டும். மண் வளம் குறித்த விவசாயிகள் அறிந்து கொள்வதில் அதிக கவனம் செலுத்தி மண்ணை சோதித்த அதற்கு தகுந்த ஆலோசனைகளை பெற்று விவசாயத்தை மேற்கொண்டால் குறைந்தபட்சம் ஒவ்வொரு விவசாயியும் ஆண்டொன்றுக்கு 50,000 ரூபாய் வரையிலும் சேமிக்க முடியும். மண்வள திட்டத்தை பரவலாக்கும் வகையில் முதல் கட்டமாக அனைத்து மாநில அரசுகளும் வேளாண் கொள்கைகளை உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்திய பிரதமர் மோடி, அதன் அடிப்படையில் மாநில அரசுகளுடன் கலந்தாலோசித்த மத்திய அரசும் கொள்கைகளை வகுக்க இருப்பதாக தெரிவித்துள்ளார். அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் தொடங்கிவிட்டன என்று குறிப்பிட்டுள்ள அவர், சிறு நகரங்களில் கூட மண் பரிசோதனை ஆய்வகங்களை அமைக்க தொழில் முனைவோர்கள் முன்வர வேண்டும் என்றும், விடுமுறை நாட்களில் பள்ளி மாணவர்களும் அந்த மண் பரிசோதனை கூடங்களை பயன்படுத்திக் கொண்டால் நல்லதொரு மாற்றத்தையும் காணலாம் என்று வேண்டுகோள் விடுத்தார். மாநில அளவில் தொடங்கப்படும் இத்திட்டம் மத்திய அளவிலும் விரிவடைந்த வேளாண்மையின் விரிவான வளர்ச்சிக்கு வழிகாட்டும் என்பதில் வியப்பொன்றும் இல்லை என்ற மோடியின் திட்டங்கள் ஒவ்வொன்றும் வளர்ச்சியை தொடுத்து மலர்ச்சியை தான் கொடுக்கும் என்று அனைவரும் இத்திட்டத்தை வரவேற்றுள்ளனர்.
மண் பயனுற வேண்டும், மக்களும் நலம் பெற வேண்டும், நாடு செழிக்க வேண்டும் என்றால் நல்லாட்சியுடன் நாமும் செயல்பட வேண்டும். லோட்டஸ் செய்திகளுக்காக ஆசிரியர் குழுவுடன் நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். உண்மை மலரட்டும். வணக்கம்.